Hello viewers, welcome to Kalai Real Estate. நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. L&T bypass Kinathukadavu பொள்ளாச்சேரியில் வந்து ப்ராப்பர்ட்டி, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, விவசாய பூமி, தோட்டம், ஃபார்ம் லேண்டு, சைட்டு, வீடு எல்லாமே ப்ராப்பர்ட்டி, நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுக்கலாம். ட்ரஸ்டபிள் பண்ணிவிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கர் 20 சென்ட் தென்னந்தோப்புங்க. வீட்டோட சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூருக்கு பக்கமாக கிணத்துக்கடவு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி, 1 ஏக்கர் 20 சென்ட். நிறைய பேர் 1 ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸோட கேட்டிருக்கீங்க, அதுவும் வீட்டோட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். ப்ராப்பர்ட்டி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் to Pollachi ரோட்டில் கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து மேற்க சொக்கனூர் போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடுக்கு ரொம்பவே பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக 1 ஏக்கர் 20 சென்ட்டு. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்குள்ளே வந்து ஒரு வீடு, தனி போரு, சர்வீஸ் எல்லாமே வந்துடும். தென்னை மரங்கள் பார்த்துட்டிங்கன்னா நல்ல காப்பு மரங்க. எல்லாமே மரம் ஒரே மாதிரி இருக்கும். காப்பு வந்து உங்களுக்கு வந்து நல்ல காப்பு, நாட்டு மரம், எல்லாமே நாட்டு மரம். ப்ராப்பர்ட்டி வந்து சூப்பராக பிடிக்கும். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு பெரிய வீடு, ஒரு வீடு ஓட்டு வீடு இருக்குது. நீங்கள் அதையே டெவலப் பண்ணி வேணாலும் பண்ணிக்கலாம். இதான் ஓட்டு வீடுங்க. நீங்கள் இதை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எனக்கு இதெல்லாமே டெமாலிஷ் பண்ணிவிட்டு பெரிய ஆர்சி பில்டிங் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி மறக்காமல் நேரில் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். ப்ராப்பர்ட்டியின் விலை 1,50,00,000 ரூபா கேட்குறாங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்ட் சேர்த்தி 1,50,00,000 ரூபா கேட்குறாங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி L&T bypass Kinathukadavu வரைக்கும் நம்ம வாங்கி தரோம்.